Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரீசெண்டாக எங்கள் ஃபேமிலியோட திருப்பதிக்கு போயிட்டு வந்தோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருப்பதி vlogs பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம்னாலே நம்ம திருப்பதிக்கு போயிட்டு நம்ம பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லது, நம்ம நினச்சதை வந்து நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்லாம் நம்ம சொல்லுவாங்க. ஸோ நாங்களும் அந்த மாதிரி தான் 1 month பிஃபோராகவே 300 rupees டிக்கெட்டில் நாங்கள் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நாங்கள் டிக்கெட் புக் பண்ணோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் 5 மெம்பர்ஸ். ஸோ 5 பேருக்குமே வந்து 300 ருபீஸில் டிக்கெட் புக் பண்ணோம். ஸோ லாஸ்ட்டு சண்டே, அதாவது செப்டம்பர் 25 அன்றைக்கி நாங்கள் திருப்பதிக்கு போயிட்டு வந்தோம். ஸோ இந்த தடவை வந்து திருப்பதி தரிசனம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக காமாக இருந்துச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம திருப்பதினாலே யூஸ்வலாக வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நிறைய நம்மளே வந்து பார்த்துருப்போம். ரொம்ப ரஷ் பண்ணி அந்த அங்கே இருக்கிற செக்யூரிட்டிஸ்லாம் வந்து தள்ளி விட்டு சாமியை டக்கு டக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ரௌடாக இருக்குன்றதுனால தள்ளிலாம் விடுவாங்க. இந்த தடவை நாங்கள் போய் பார்த்தப்போ அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப வந்து சாட்டிஸ்ஃபையாக நாங்கள் ஃபீல் பண்ணோம். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா உள்ள திருப்பதி தரிசனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே பண்ணி அந்த வெயிட்டிங் ஹாலெல்லாம் வச்சுட்டு நம்மளை ரொம்ப லேட்டாக தான் தரிசனம் பார்க்குறதுக்கு உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அதுவும் இப்போ நாங்கள் புரட்டாசியில் வேறு நாங்கள் போயிட்டு வந்தோம். ரொம்ப நேரம் ஆக்குவாங்க, ரொம்ப டிலே பண்ணுவாங்க அப்படின்னு நாங்கள் வந்து ஃபீல் பண்ணோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா 1.5 ஹவர்ஸ்லேயே நாங்கள் பார்த்துட்டோம். 45 மினிட்ஸ் தான் ஆக்சுவலி வெயிட்டிங் ஹாலே நாங்கள் இருந்தோம். 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் உள்ளே போய் ஹாஃப் அன் ஹவர்லேயே நாங்கள் வந்து தரிசனம் பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். ஸோ 1.5 ஹவர்ஸ்லேயே நாங்கள் வந்து தரிசனம் பார்த்துட்டோம். ஸோ அதனால் ரொம்ப ஈஸியாக அந்த ஒரு வெயிட்டிங் ஹாலில் ரொம்ப நேரம் இல்லாமல், தரிசனம் வந்து ரொம்ப ரஷ் இல்லாமல், புஷ் பண்ணாமல், ரொம்ப அந்த ஸ்டார்டிங்லேருந்து இந்த சாமியை பார்த்து டேர்னிங் திரும்புகிற வரைக்குமே நாங்கள் ரொம்ப நேரம் சாமியை பார்த்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலு. ஸோ ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. அதனால் ரொம்ப சூப்பராக தரிசனம் பார்த்தோம். ஸோ தரிசனம்லாம் பார்த்துட்டு நம்ம வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து நம்ம எங்கே போவோம்னு பார்த்தீங்கன்னா மெயினாக இப்போ லட்டு தான் வாங்குவோம். ஸோ வந்து இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே அந்த வந்து திருப்பதிலாம் போயிட்டு வந்தோம்னா ஏற்று வீட்டுக்கு, பக்கத்து வீட்டுக்கு, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அந்த மாதிரி எல்லாருக்குமே லட்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் நாங்களும் போயிட்டு பல்காக லட்டுலாம் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வெளியில் வந்து பார்த்தா நிறைய வந்து ஸ்ட்ரீட்ஸ் கடை நிறைய இருந்துச்சு. குட்டி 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 குட்டியாக நிறைய போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு, ஜுவல்லரிஸ் கேர்ள்ஸ்க்காக, கேர்ள்ஸ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி, அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக், பர்ஸு, அப்புறம் பூஜை பொருட்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே இருந்துச்சு. சின்ன சின்ன கடையில் நிறைய கடை போட்டிருந்தாங்க. அதில் வந்து நாங்கள் எப்போவுமே எங்கள் ஃபேமிலிக்கு வந்து ஒரு ஹேபிட் இருக்குது. எங்கள் ஃபேமிலிக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு இப்போ ஏதாவது நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரோம், இல்லை எங்கேயாவது ட்ரிப்பு போகிறோம், இந்த மாதிரி கோவிலுக்கு ஏதாவது ஒரு லாங் ட்ரிப் கோவில் அந்த மாதிரிலாம் போயிட்டு வரோம்னா அங்கேருந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வருவோம் ஒரு மெமரிக்காக. ஸோ நாங்களும் அந்த மாதிரி தான் எப்போவுமே நாங்கள் இயர்லி ஒன்ஸ் ஆகுது நாங்கள் திருப்பதி போயிட்டு வந்துடுவோம். இப்போ கொரோனான்றதுனால நாங்கள் லாஸ்ட் ஒரு 2 to 3 இயர்ஸாகவே நாங்கள் திருப்பதி போகல. கொரோனாக்கு அப்புறம் இப்போ தான் நாங்கள் திருப்பதி போயிட்டு வரோம். ஸோ அதனால் நாங்கள் ஏதாவது வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு சாமி ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தோம்.
பெருமாள் போட்ட அஷ்டலக்ஷ்மி வந்து சுற்றி இருக்கும், நடுவில் பெருமாள் இருப்பார். ஸோ அந்த ஃபோட்டோ நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அந்த ஃபோட்டோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 150 ருபீஸு. நாங்கள் பார்கெயின் பண்ணி கொஞ்சம் கேட்டதுனால 100 ருபீஸ்க்கு நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். வந்து நிறைய வந்து சொல்லும் போது அவங்க ஹையாக தான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம கம்மி பண்ணி நம்ம கேட்டோம்னா கண்டிப்பாக நம்ம கேட்ட ரேட்டுக்கே தந்துடுவாங்க. பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு நினச்சது எல்லாமே சக்ஸஸ் ஆகணுன்ட்டு. திருப்பதிக்கு போயிட்டு நீங்கள் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்சது உங்கள் லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ நாங்களும் அதனால் போய் பார்த்துட்டு தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ நீங்களும் அந்த மாதிரி டிக்கெட் புக் பண்ணிவிட்டு 1 மந்த்துக்கு பிஃபோராகவே புக் பண்ணாதான் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்குது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ 1 மந்த் பிஃபோராக நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேமிலியோட போயிட்டு தரிசனம் பார்த்துட்டு வாங்க. ஸோ நாங்கள் திருப்பதிக்கு போன டைம் பார்த்தீங்கன்னா பிரம்மோற்சவம்க்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாமே டெக்கரேஷன்ஸ், லைட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ வந்துட்டு ரொம்ப ரஷ்ஷுன்னு சொல்ல முடியாது. நாங்கள் புரட்டாசி ஸ்டார்டிங்கில் போயிட்டு இருந்தனால அந்த அளவுக்கு ரஷ் இல்லை. மேபி கொஞ்சம் நாள் போக போக வந்து ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் புரட்டாசிலாம் பார்த்தீங்கன்னா ரஷ் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த பேங்கிள் ஸ்டாண்ட் எவ்வளோ? 100 ரூபாயா? 300 ரூபாயா? இந்த பல்லாங்குழி எவ்வளோங்க? 250ஆ? இதெல்லாம் என்னது? குங்குமச்சிமிழா?
Yes, sir, I take care.
இந்த குட்டி குட்டி ஃபோட்டோஸ்லாம் வந்து 20 ருபீஸ். சின்ன சின்னதாக இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் 20 ரூபா. 4 வளையல் 150 ரூபாயா?
நாலு இது இந்த மாடல்.
இந்த மாடல். ம் ம்
இது 2 பேங்கிள்ஸ் வச்சு 150.
ம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சில் இருக்குது.
ஆமாம், ஒரு கலர் டிசைன்ஸ் மாடல் பற்றி காஸ்ட்.
ம் இதெல்லாம் எவ்வளோங்க ரேட் வரும்? இந்த கழுத்தில் செட்டு நெக்லஸ் மாதிரி.
செட்டு மேடம். இது நெக்லஸ் வந்து 2000. இதுக்கு மா சீஜெட் மா கலர் பவர் கலர் பவர் எல்லாம் சரி
ஓ, கலர் போகாதுங்களா? ம் எல்லாமே அதான் ரேஞ்ச் எல்லாமே 2000.
2000. பெரிய இது ஸ்டோனு 150 ரூபா.
ம்
இந்த ஸ்மால் சைஸ் 100.
ம்
இந்த ஸ்மால் குட்டி அது 50 ரூபா.
ம் 50 ரூபாயிலேருந்தே இருக்குது. 50 ரூபா, 100 ரூபா, 150 அந்த மாதிரி 50 ரூபாயிலேருந்தே இருக்குது.
அது ஸ்டார்டிங். ஆமாம்,
இப்போ அந்த இதுலாம் மணிலாம் என்ன ரேட்டில் இருக்குது?
இது மணி வச்சு 5 லைன்ஸ் வரும்.
ஆ ம்
300 இது கிறிஸ்டலுக்கு. இந்த 2 லைன்ஸ் வச்சு 150, சிங்கிள் லைன் வச்சு 100 கிறிஸ்டல்.
ம் ஓகே. ம் அப்படியே சொல்லுங்கள். 200 அது.
200 அது.
ம் இது வந்து இந்த 400.
இது வந்து 400.
ம் இது
இது வச்சு 250.
250.
ஆமாம், அது மஞ்சா குங்குமம், மஞ்சா அந்த செட் அப்படி.
அது என்னது? அது மஞ்சள் குங்குமம். இந்த விநாயகர்.
இது 200.
ம் அந்த பக்கத்தில் இருக்கிற விநாயகர் டபுள் சைடு விநாயகர்.
டபுள் சைடு விநாயகர் இது 200.
அது எவ்வளோ? 200.
இந்த பெருமாள் 200 ரூபா ஸ்டோன்.
ஆ 200 ரூபா. இப்போ நேரில் வந்து கேட்டாங்கன்னா குறைச்சி கொடுப்பீங்களா?
கம்மி தருவாங்க.
ம் இந்த பெருமாள்லாம் எவ்வளோ?
பெருமாள் வச்சு 650 ரூபா.
6 செராமிக்
சிராமிக். இந்த இது வச்சு 800 ரூபா.
800 ரூபாவா? அது என்னது?
அது இது சிராமிக் குவாலிட்டி மேடம். கலர் அண்ட் shade ஆகாது.
ஆ ம் அது பக்கத்தில் விநாயகர்.
ரெண்டு சேம். இந்த லக்ஷ்மி பெருமாள் 400 வரும் ஸ்டோன்.
400. ஸ்டோன்
இந்த குபேர் செட்டு இது 4 பீஸ்.
குபேர் செட்டுங்க அது 4 பீஸு.
ஆமாம் ஆமாம், 600 600.
அது எவ்வளோ? 600. ம்
இந்தாம்மா, இது வேணுமா? 150 ரூபா.
இது எவ்வளோங்க?
150.
150யா?
எனக்கெல்லாம் திண்டு. ஆ.
நம்ம வீடியோ கூட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Chennai Trendsக்கு. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோஸும் நீங்கள் வந்து உடனே பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். So thank you.